Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசைய தரிசனம் பண்ணிட்டு வரும் சாய்நாதரின் அற்புதமான ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் சாய்நாதர் இன்று நமக்கு கொடுக்கும் அற்புதமான அருள்வாக்கு, சத்திய வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, உனக்கு முன்னேற்றம் தருவது என் பொறுப்புங்கிறார். பாருங்கள், எவ்வளோ பெரிய அருள்வாக்கு கொடுக்குறாரு பார்த்தீங்களா. இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த அருள்வாக்கை பார்த்தவுடன். உனக்கு முன்னேற்றம் தருவது என் பொறுப்பு, நல்லது நடக்கும், நல்லதே நடக்குங்கிறாரு. பிரமாதமாக நமக்கு ஒரு மிகப்பெரிய அருள்வாக்கை கொடுத்து சாய்நாதர் ஆசீர்வாத மழையில் நம்மை நனைய வைக்கிறார். அப்படி ஆசீர்வாத மழையில் நனைந்த ஒரு 5 சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு பிரமாதமாக உதாரணமாக அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த 5 சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொள்ளாச்சியை சேர்ந்த சகோதரி கீதா அவர்கள். சாய்நாதரிடம் ஒரு கேள்விதான் கேட்கிறார்கள், வாய் விட்டு கூட கேட்கல, மனதில் நினைக்கிறார்கள். பாபா, இந்த புத்தகத்தில் படித்தேன், வடநாட்டில் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் நீங்கள் காட்சி தருவீர்களா அப்படின்னு சகோதரி கேட்டால் பதிலாக சாய்நாதரே வந்து காட்சி தருகின்றார். எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை, பிரமாதமான அற்புதம். இந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து பாண்டிச்சேரியை சேர்ந்த சகோதரி அல்லி அவர்கள். சகோதரிக்கு ஒரு சின்ன ஆசை தான், புத்தாண்டு அன்று என் வீட்டுக்கு நீங்கள் வரணும் பாபா, வருவீங்களா? சகோதரிக்கு பிரமாதமாக ஆசீர்வாதம் செய்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து ஹோசரை சேர்ந்த சகோதரி தேவிகா அவர்கள். சகோதரிக்கு என்ன ஆசைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு முறை ஆலயத்திற்கு போகும்போதும் ஒரு ஆள் உயர துளசி மாலை வாங்கிட்டு போவேன்னா என் கையால் போடணும்னு ஆசைப்படுவேன். அந்த ஆலயத்தில் அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் சாய்நாதரிடம் தான் கேட்டுக்கொண்டே இருந்தேன், பாபா இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுப்பீங்களா? அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து சேலத்தைச் சேர்ந்த சகோதரி காஞ்சனா அவர்கள். சகோதரிக்கு 2 கோரிக்கை, தனக்கு ஒரு வேலை வேண்டும், என் கணவருக்கு ஒரு வேலை வேண்டும். அற்புதமாக Gopuram TV மூலம் வழிகாட்டுகிறார் சாய்நாதர். என்ன நடந்தது, என்ன அற்புதம் நிகழ்ந்தது, அமர்க்களப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி 4 அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, 5வது அற்புதம் இது நடக்குமா, இதுக்கெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி நம்மை சந்தோஷ கடலில் ஆழ்த்துகிறார் சாய்நாதர். வெளிநாட்டில் வசிக்கும் சகோதரி லலிதா அவர்கள் குடும்பத்தில் மகள் வந்து +2 முடிச்சுட்டு மெடிசன் போகணுன்னு ஆசைப்படுறாங்க. மெடிசன் படிக்கும்போது பல பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள்.
ஒரு கட்டத்தில் யூனிவர்சிட்டி விட்டு விலகணுங்கிற முடிவெல்லாம் வருது. ஆனால் சாய்நாதர் என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி பிரமாதமான 5 அற்புதங்களை கொடுத்து சாய்நாதர் நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இந்த 5 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் புதிதாக வருகின்ற சகோதர சகோதரர்களுக்காக தான் அதை நான் சொல்கிறேன். நான் எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த சாய்நாதரின் அற்புதங்கள் எல்லோரும் கேட்பதற்கு வழிவகை செய்கிறது அந்த லைக். லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு, சந்தோஷம் தரக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லிவிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். அந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொட்டிலிடும் வைபவம். தாய்மை பரிசிற்காக காத்திருக்கும் அத்துணை பேரும் காத்திருக்கும் ஒரு அற்புதமான அறிவிப்பு. நம்ம ஞானசாய் பாபா ஆலயத்தில் எல்லா ஸ்ரீராம நவமியை ஒட்டியும் 10 நாட்கள் பிரமாதம் வைபவம் கொண்டாடுவாங்க. அந்த 10 நாள் வைபவத்தில் கலந்து கொள்ளும் அத்துணை சகோதரிகளுக்கும் தாய்மை பரிசை அள்ளி கொடுக்கிறார் சாய்நாதர். இந்த முறையும் அந்த நிகழ்வு இப்போ நடைபெற இருக்கிறது. 27/3/2025 ஆரம்பித்து 7ஆம் தேதி வரை அந்த கொண்டாட்டம் நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்வில் பங்கேற்று தாய்மை பரிசை ஆசீர்வாதமாக பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சொல்கிறேன். இது தனி வீடியோ ஒன்று போடுறேன். நான் இப்போ ஸ்க்ரீனில் குருஜியோட நம்பர் கொடுத்துருக்கேன். யாருக்கெல்லாம் வேணுமோ இம்மீடியட்டாக குருஜிக்கு ஒரு ஃபோன் பண்ணி அந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் நீங்கள் பங்கு பெறுங்கள். ஏன்னா தாய்மை பரிசுக்காக எல்லாரும் காத்திருக்கீங்க. சாய்நாதர் ஒரு மிகப்பெரிய அருள் பரிசை வழங்க இருக்கிறார் உங்கள் எல்லாருக்கும். இந்த நிகழ்வில் பங்கேற்று சாய்நாதரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் பொள்ளாச்சியை சேர்ந்த சகோதரி கீதா அவர்களுக்கு. சகோதரி சந்தோஷமாக ஆரம்பித்தாங்க. ஆனால் எவ்வளோ பெரிய அற்புதம் பண்ணிட்டாருன்னா, நான் ஒரு கேள்வி கேட்டேன், பதிலாக சாய்நாதர் வந்தார்னாங்க. எனக்கு வியப்பின் உச்சிக்கே போயிட்டேன். அதாவது கேள்வி கேட்டேன் பதில் சொன்னார்னு சொல்லலை, நான் கேள்வி கேட்டேன் பதிலாக சாய்நாதர் வந்தார்னாங்க. அம்மா சொல்லுங்கம்மா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா சொல்லுங்கம்மான்னு சொன்னேன். சகோதரி அற்புதமாக அந்த அற்புதத்தை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரிக்கு ஒரு மகன் ஒரு மகள். இதில் மகனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது, ஒரு ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய கட்டாயம். சகோதரி மகனின் உடல்நலத்திற்காக சாய் சத்சரிதம் படிக்கிறார்கள். அப்போது மகனை பார்க்க வரவங்க ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு புத்தகம் அற்புதங்கள்னு ஒரு புத்தகம் கொடுக்குறாங்க. சாய்நாதர் நிகழ்த்திய லீலைகளின் புத்தகம் ஒன்று ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. நாசிக்கில் ஒருத்தர் எழுதியிருக்கார்.
அந்த அற்புதங்களை படித்து கொண்டு வரும்போது சாய்நாதர் காட்சி கொடுத்தார், காட்சி கொடுத்தார், காட்சி கொடுத்தாருன்னு நிறைய அற்புதங்கள் வருது. சகோதரி அந்த புத்தகத்தை படித்து கொண்டு வருகிறார்கள். படித்து கொண்டு வரும்போது ஒரு மிகப்பெரிய கேள்வி சகோதரிக்குள்ளே எழுகிறது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த புத்தகத்தில் நார்த் இந்தியாவில் தான் பாபாவின் காட்சி கிடைத்ததுங்கிற மாதிரி அந்த புத்தகம் ஃபுல்லாக இருக்குது. பாபா, நீங்கள் நார்த் இந்தியாவில் மட்டும்தான் காட்சி கொடுப்பீங்களா, எங்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு இந்த கேள்வியை மனதிற்குள் தான் சாய்நாதரிடம் கேட்கிறார்கள் சகோதரி. அப்புறம் தனக்குள்ளே சிரித்து கொள்கிறார்கள். சரின்னு புத்தகத்தை மூடி வச்சுட்டாங்க. கரெக்டாக மகள் வராங்க. மகள் 10ஆம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா, நான் பாபா கோயிலுக்கு போயிட்டு வரேன். மகள்கிட்ட இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. அம்மா, இப்போ இந்த புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தேன், சாய்நாதரிடம் மனதுக்குள்ளே ஒரு கேள்வியை கேட்டேன், நார்த் இந்தியாவில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் காட்சி கொடுப்பீங்களா, எங்களுக்கு காட்சி கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்டிருக்கேன். அது தப்பாக ரைட்டான்னு தெரியல. சரி, நீ போயிட்டு வாம்மா கோயிலுக்கு அப்படின்ட்டாங்க. மகள் கோயிலுக்கு போயிட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்த மகள் பரபரப்பாக வராங்க. அம்மா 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 அம்மா, ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும், நில்லுங்க நில்லுங்கன்னாங்க. சகோதரி வந்து ஒரு ஆடிட்டர், அதனால ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் சொல்லுன்னாங்க. அம்மா, இப்போ நான் நம்ம தெரு கூட தாண்டி இருக்க மாட்டேம்மா. ஒரு வயதான பெரியவர் ஒயிட் ஒயிட் போட்டிருந்தார், தலையில் டர்பன் கட்டியிருந்தார், தாடி வச்சுருந்தார். என்னையை பார்த்தோன்னே சிரிச்சிட்டு, dear child, God bless you, God bless your family also அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்துட்டாருமா. எனக்கு சாயப்பா மாதிரியே இருந்து, நீங்கள் இப்போ கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கு பதில் சொன்ன மாதிரி இருந்ததுன்னாங்க. சகோதரிக்கு அப்படியே புல்லரிச்சு போச்சு. நம்ம மனதிற்குள் கேட்டது சாய்நாதர் காதுகளுக்கு கேட்டு எப்படி வந்து தரிசனம் கொடுத்துட்டு போயிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு சகோதரிக்கு. அப்புறம் மகள் கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அடுத்த சகோதரி கிளம்பி அலுவலகத்துக்கு போகிறாங்க. வெளியில் வந்து கொஞ்சம் தூரம் தான் நடந்திருப்பாங்க. மகள் சொன்ன அதே அடையாளத்தோடு அதே தாத்தா அப்படி கிராஸ் பண்ணி போய் சகோதரியை பார்த்து சிரித்து விட்டு செல்கிறார். அதுக்குள்ளே ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ஷனு, திரும்பி பார்க்குறாங்க, அவரை காணோம். சகோதரி கண்களில் கண்ணீர். இப்போ பாபா, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் பதிலாக நீங்களே வந்து விட்டீங்களே பாபான்னாங்க. அதுதான் சாய்நாதர். நம்ம கேள்வி கேட்டோம்னா பதிலாக சாய்நாதரே வருவார், அற்புதமாக அதை நிறைவேற்றி கொடுப்பார். சகோதரி கேட்டது பாபா ரிலேட்டடுங்கிறதுனால பாபாவே வந்தார். நமக்கு ஒரு பிரச்சனை சாய்நாதர்கிட்ட ஒப்படைக்கிறோம்னா பதில் பிரமாதமாக கொடுப்பார். நான் போன எபிசோட்லேயே சொன்னேன், வெறும் மெசேஜ் மட்டும் கொடுக்குறதோட சாய்நாதர் நிப்பாட்டுறதில்லை, அதை செயல்படுத்தியும் காட்டுகிறார் நமக்கு இல்லையா? பிரமாதமாக பாருங்கள். அதே போல் பாண்டிச்சேரியை சேர்ந்த சகோதரி அல்லி அவர்களுக்கு என்ன அற்புதங்க, பிரமாதமான அற்புதம். சகோதரி சாய்நாதரிடம் கேட்டது, எனக்கு புத்தாண்டு நீங்கள் வரணும் வீட்டுக்கு.
அது எந்த ரூபத்தில் இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் உங்களை, நீங்கள் வரணும் என் வீட்டுக்கு அப்படின்னாங்க. சகோதரி எதிர்பார்த்தது கேலண்டர் தான், ஒரு சின்ன ஆசை தான் இல்லையா? ஆனால் அதை சாய்நாதர் நிறைவேற்றி வைப்பார்னு சகோதரிக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் சகோதரி என்ன பண்ணுறாங்க, அந்த ஆசை நிறைவேறும் வரை, நீங்கள் என் வீட்டிற்கு வரும் வரை நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆலயத்துக்கு போகிறாங்க. இன்னும் புத்தாண்டுக்கு ஒரு வாரம் இருக்குது. அந்த ஆலயத்தில் கேலண்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பாபா கேலண்டர். சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம், நம்ம வீட்டுக்கு பாபா வரப்போகிறாரு. பாபா தரிசனம் பண்ணிட்டு சுற்றி வராங்க, கேலண்டர் காலி ஆயிடுச்சு. சகோதரிக்கு மிகப்பெரிய மன வருத்தம், என்ன பாபா நான் இவ்வளோ தூரம் வந்தேன் கிடைக்காம போயிடுச்சே பாபா. ஆனால் பாபா வருவார்ன்ற நம்பிக்கை மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது சகோதரிக்கு. வீட்டுக்கு வந்தாங்க, கணவர்கிட்ட இந்த விஷயத்தை சொன்னாங்க, ஏன் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. நீ ஏன் கவலைப்படுற, நீ அவர்கிட்ட என்ன சொன்ன, புத்தாண்டுக்கு வரணும் தானே சொன்ன, வருவார் கண்டிப்பாக. பக்கத்து வீட்டில் ஒரு சகோதரி உங்களை கூப்பிட்றாங்க, நான் நாளைக்கு புத்தாண்டாக இருக்குது, புதுச்சேரியில் இருக்கிற ஆலயத்துக்கு போகிறேன், நீங்கள் வரீங்களா? எங்க என்ன சொல்கிறீங்க? போகலாம். எல்லாருமே காலையில் கிளம்பி போகிறாங்க. பாபாவை தரிசனம் பண்ணியாச்சு, அன்னதானம் சாப்பிட்டாச்சு. வெளியில் வரும்போது அற்புதமாக ஒரு கேலண்டரை சகோதரிக்கு பரிசளிக்கிறார்கள் அந்த ஆலயத்தில். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த ரூபமாக சாய்நாதர் சகோதரியின் வீட்டிற்குள் வந்தார். சகோதரி கேட்டது ஒரு சின்ன ஆசைதான். அந்த சின்ன ஆசையை கூட அற்புதமாக நிறைவேற்றி வைப்பார் சாய்நாதர் என்பதற்காகத்தான் இந்த அற்புதத்தை நான் சொல்கிறேன். நான் நம்முடைய கோரிக்கை சிறியதா பெரியதாலாம் கிடையாது. சாய்நாதரிடம் வச்சுட்டோம், சாய்நாதரின் பாதங்களில் கொடுத்துட்டோம்னா அதை அவர் நிறைவேற்றி கொடுப்பார். பாருங்கள், அதே மாதிரி ஹோசூரை சேர்ந்த சகோதரி தேவிகா நம்மிடம் அன்புடனும் பாசத்துடனும் பேசிக்கொண்டிருக்க ஒரு சகோதரி. சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசை, நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சில ஆலயங்களில் பாபாவை தொட்டு தரிசனம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க, ஒரு சில ஆலயங்களில் தள்ளி நின்று தரிசனம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. சகோதரி செல்கின்ற ஆலயத்தில் அதுதான், நம்ம கொடுக்குற பூக்களை சாய்நாதருக்கு அணிவிப்பாங்க. ஆனால் நம்ம சாய்நாதர் கிட்ட போகக்கூடாது, தள்ளி நின்று கும்பிட்டுட்டு தான் வரணுமா. இதுதான் அந்த கோயில் ப்ரொசீஜரு. சகோதரி எப்போ போனாலும் ஒரு ஆளுயர துளசி மாலை வாங்கிட்டு போவேன்னா நான் சாய்நாதருக்கு கொடுப்பேன், சாய்நாதருக்கு அற்புதமாக போடுவாங்க, நான் கண்குளிர தரிசனம் பண்ணிட்டு வருவேன். ஆனால் என் மனசுக்குள்ளே ஒரு சின்ன ஆசை இருந்துக்கிட்டே இருக்குன்னா அது பெரிய ஆசை தான். நான் சின்ன ஆசைன்னு சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. அது என்னென்னா, என் கையால் அந்த துளசி மாலையை போடணும், அப்படியே அவரோட பாதங்களை தொட்டு நான் வணங்கிட்டு வரணும், இது எனக்கு ஆசை. சாய்நாதரிடம் கேட்டிருக்கேன், நான் அதுக்கப்புறம் அதை மறந்துட்டேன். சாய்நாதர்கிட்ட அப்படி தான் நம்ம கோரிக்கை வைக்கணும். நம்ம கோரிக்கை வச்சுட்டு அதே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. சாய்நாதர் நாம் எதிர்பார்க்கும் விஷயத்தை நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் தான் செய்து கொடுப்பார். நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? நம்ம எதிர்பார்த்து காத்திருந்தோம்னா செய்கிறதில்ல அவர். நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் தான் நமக்கு எது வேணுமோ அதை பிரமாதமாக செஞ்சு கொடுக்குறார். பாருங்கள், சகோதரி வாழ்வில் என்ன அற்புதம் பண்ணுறார் பாருங்கள். அன்று திங்கட்கிழமை பக்கத்து வீட்டில் ஒரு ஃப்ரெண்டு அவங்க வந்து கூப்பிட்றாங்க, கோயிலுக்கு வரீங்களா, பாபா கோயிலுக்கு போகலாமா, இன்றைக்கி என் குழந்தைக்கு பர்த்டே, குட்டி பாப்பாக்கு அப்படின்னாங்க. சகோதரிக்கு பாபா கோயிலுக்கு போகிறதுன்னு சந்தோஷமான விஷயம். உடனே கிளம்பிட்டாங்க வண்டி எடுத்துக்கிட்டு. ஒரு பெரிய ஆளு உயர துளசி மாலை வாங்கிக்கிட்டாங்க. நேராக போகிறாங்க. ஆலயத்துக்கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுது ஆலயம் பூட்டி இருக்கு. ஐயோ என்னடா ஆலயம் பூட்டி இருக்குது, குழந்தைய கூப்பிட்டு வந்திருக்கோம், மாலை வாங்கிட்டு வந்திருக்கோம், இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அந்த ஆலயம் வைத்திருப்பவரோட ஃபோன் நம்பர் சகோதரிகிட்ட இருக்குது. அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க சொன்னாங்க, சைடு கேட்டு திறந்துருக்கு, நீங்கள் உள்ளே போங்க. அம்மா நான் மாலை கொண்டு வந்திருக்கேன், உங்கள் கையாலே போடுங்களேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. சகோதரிக்கு சந்தோஷம் தாங்கலை. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிவிட்டு, அண்ணா உண்மையிலேனா அதை நான் வீடியோ எடுத்தேன், அதை நானும் அந்த குழந்தையும் கூட்டிகிட்டு மேலே போய் ஜம்முன்னு என் கைகளாலேயே அந்த துளசி மாலையை சாய்நாதருக்கு அணிவித்து அவர் பாதங்களை தொட்டு வணங்கினேன். என்னுடைய ஆசையை நிறைவேற்றி வைத்தார் சாய்நாதர், பிரமாதமாக நிறைவேற்றி வைத்தார். சரி, அடுத்து என்ன நடந்தது அதுதான் மிகப்பெரிய விஷயம். சகோதரி வெளியில் வந்து அவங்களுக்கு thanks பண்ணாங்க. எங்க நீங்கள் சொன்ன மாதிரியே மாலையை சாய்நாதருக்கு போட்டுட்டேன். என்னங்க நீங்கள் ஏன் எப்படி நீங்கள் சாய்நாதருக்கு போடலாம், நீங்கள் நம்ம கோயிலில் அது கிடையாது என்ன, நீங்கள் தானேங்க சொன்னீங்க கையால் போடுங்கன்னு சொல்லிட்டு. நான் அப்படியா சொன்னேன்? அப்போ வாய் தவறி சொல்லிட்டேன் போல் இருக்கு. சரி நீங்கள் போட்டிங்கல்ல, சரிங்க போங்க அப்படின்ட்டாங்க. இது அந்த சகோதரி சொல்ல, சாய்நாதர் சொல்ல வைத்திருக்கிறார். தேவிகாவுக்கு இப்படி ஒரு ஆசை இருக்குது, அதை நிறைவேற்றி வைக்க வேண்டும், நீ உன் வாயாலே சொல்லு, போடுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அமர்க்களப்படுத்துகிறார். இப்போ இந்த மூணு அற்புதத்தை எதுக்காக சாய்நாதர் சொல்ல வச்சார்னா, நம்முடைய நியாயமான கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேறுங்கிறதுக்காக தான் இந்த அற்புதமாக இந்த மூன்று அற்புதங்களையும் சொல்ல வைத்தார் சாய்நாதர். இந்த மூன்று அற்புதங்கள் இப்படி பிரமாதம் அப்படின்னா, சேலத்தைச் சேர்ந்த சகோதரி காஞ்சனா அவர்களுக்கு என்ன அற்புதங்க, அமர்க்களப்படுத்தியிருக்கார். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு ஒரு வேலை வேண்டும், கணவருக்கு ஒரு வேலை வேண்டும். இரண்டு பேரும் வேலை இல்லாமல் இருக்காங்க. சகோதரிக்கு சில ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் சால்வ் பண்ணணும். சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். அண்ணா, நான் தினமும் 18 முறை சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் எழுதிட்டு தான் வரேன். எனக்கு அது வரைக்கும் இந்த மகாலட்சுமி ஸ்லோகத்தை பற்றி தெரியாதுன்னா எனக்கு அன்று நம்ம அற்புதங்கள் நிகழ்ச்சி பார்க்கும்போது ஒரு சகோதரி 18 நாட்களுக்கு இந்த மகாலட்சுமி ஸ்லோகத்தை எழுதினேன், பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன், வேலை கிடைத்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அன்றைக்கே ஆரம்பிச்சிட்டேன். காலையில் எந்திரிப்பேன், பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவேன். பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு நான் பண்ணலைன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி 18 முறை ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம் அந்த ஸ்லோகத்தை சொல்லுவேன்.
18 முறை சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை எழுதுவேன். இது ரெண்டையும் நான் பண்ணிகிட்டே வந்தேன்னா முதலில் எனக்கு வேலை கிடைத்தது. வேலைன்னு சாதாரண வேலை இல்லைன்னா நான் எதிர்பார்க்காத சம்பளத்தை கொடுத்து எனக்கு அற்புதமாக வேலை வாங்கி கொடுத்தார் சாய்நாதர். அடுத்து என் கணவருக்காக வேண்டுதல். நான் பாபாட்ட போய் சொன்னேன், பாபா எனக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க, என் கணவருக்கும் ஒரு அற்புதமாக வேலை வாங்கி கொடுங்க பாபா, அவருக்கு ஒரு நிலையான வேலை வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். தொடர்ந்து பிரார்த்தனை போயிட்டே இருக்குது. 18 நாட்களை வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். அன்றைக்கி என் கணவர் என்னை அழைக்க வந்திருந்தார் ஆஃபீஸ்க்கு. நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து வந்துக்கிட்டு இருந்தோம். எங்கள் ஊரில் ஃபிஷ் மார்க்கெட் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க பிரம்மாண்டமாக. என் கணவர் அந்த லைனில் தான் மார்க்கெட்டிங்கில் இருந்தார். சரி வா உள்ளே போய் கேட்போமா வேலை அப்படின்னாரு. இல்லைங்க இன்றைக்கி தான் திறக்கிறாங்க, வேலை எப்படின்னு தெரில, இருங்க ஒரு நிமிஷம் பாபாவோட ப்ரேயர் பண்ணிட்டு வரேன், உள்ளே போவோம், பாபா நமக்கு வாங்கி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு அந்த மகாலட்சுமி ஸ்லோகத்தையும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தையும் சொல்லிவிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போகிறோம். உள்ளே போனால் அந்த நிறுவனத்தின் முதலாளி எங்களை பார்த்து சிரிக்கிறார். என் கணவருக்கு ஆச்சரியமாக இருந்தது, இவர் எப்படி நம்மளை பார்த்து சிரிக்கிறாருன்னு. அவர் கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் அந்த கடையில் இருந்தீங்க ஞாபகம் இருக்கா? நான் அந்த கடைக்கு நான் பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கேன், உங்களை நல்லா தெரியும், இப்போ இங்கேயே எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டார். இல்லைங்க எனக்கு இப்போ வேலை இல்லை, ஒரு வேலை கிடைச்சா நல்லா இருக்குங்கிறத உங்களை கேட்கலான்னு தான் வந்தோம். நாளைக்கே ஜாயின் பண்ணுங்கள் சார், உங்களுக்கு இதுதான் சம்பளம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய தொகையை சொன்னார்னா எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. ஏன்னா நாங்கள் சாய்நாதர்கிட்ட எங்கள் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்குன்னு ஒரு அமௌண்ட் சொல்லியிருந்தேன். எங்கள் ரெண்டு பேர் சேலரியும் கூட்டினா மிச்சமே வரும்னு அந்த அளவுக்கு அமர்க்கலப்படுத்திட்டார் நான் சாய்நாதர்னாங்க. அதுதான் சாய்நாதர். நம்முடைய தேவைகளை அருளும் அற்புதமான தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா சாய்நாதர். அதற்காகத்தான் நான் என்ன சொல்கிறேன்னா, சாய்நாதரிடம் எதையுமே கேட்க வேண்டாம்னு சொல்கிறேன். நம்ம மன திருப்திக்காக கேட்குறோம், கேட்டால் தப்பு கிடையாது. எந்த சகோதரியும் தவறாக நினைக்காதீங்க, என்னடா இவர் கேட்க வேணான்னு சொல்கிறாருனால. நான் கேட்க வேணான்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய தேவை அவருக்கு தெரியும்ன்றதுக்காக சொல்கிறேன். ஏன்னா அவர் நம் தேவைகளை அருளும் அற்புதமான தெய்வம் சாய்நாதர். அமர்க்களப்படுத்துவார். ஒரு பிரார்த்தனை மட்டும் வைங்க அவர்கிட்ட, பாபா எனக்கு நீங்கள் என்ன செய்யணுமோ செஞ்சு கொடுங்க பாபா அப்படின்னு ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருப்பதனால் அற்புதமாக ஞானசாய் பாபாவின் துணி பூஜை இருக்குது. இப்போ தரிசனம் பண்ண போகிறோம். உங்களுடைய பிரார்த்தனையை சாய்நாதரிடம் சமர்ப்பியுங்கள், நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார் சாய்நாதர். இந்த துணி பூஜையின் தரிசனம் முடிஞ்ச உடனே ஒரு பிரமாதமான அற்புதம் இருக்குது. இதெல்லாம் நடக்குமா, இதுக்கெல்லாம் சாத்தியம் இருக்கா அப்படின்லாம் கேட்குற மாதிரி ஒரு அற்புதத்தை நமக்கு பிரமாதம் அனுப்பி வைத்திருக்கிறார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். வாங்க இப்போ பிரமாதமாக துணி பூஜையின் தரிசனத்தை பெற்றுக்கொள்வோம்.
पुरोदेवं सकलवेदाहं सृष्टादामस्यामृधमा।
Gopuram TV सर्व साई भक्त महाजनानां सर्वेषां सककुटुम्बाणां क्षेमदै दिवजवदै आयुरारोग्यैश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थम् अरोह दिडगात्रगासिद्ध्यर्थं धनधान्ये सक्षन्दान सकल सौभाग्यगानित्यर्थं देहारोग्यता मनसन्तोष ज्ञान साईनाथ परिपूर्ण अनुग्रह प्रसादात् कर्म पितृशापपाप निवर्ति प्राप्त्यर्थं व्याधि रोग निवारण प्राप्त्यर्थं मनसङ्कट मनक्लेश निवर्ति प्राप्त्यर्थं मनसन्तोषकर प्राप्त्यर्थं कर्म व्याधि निवर्ति प्राप्त्यर्थं कार्य जयकर प्राप्त्यर्थं ज्ञान साईनाथ महागुरु ज्ञानगुरु परमगुरु परमानंद गुरुवे नमो नमः। पादारविन्ददोः तदानामध्ये करिष्यामः। तदानीम्बवृक्षध्यमूलादिवासात् सुधास्राविणं दिक्तमप्यप्रियं दम तरुं कल्पवृक्षादिकं साधयन्तं नमामि स्वरं सद्गुरुं सायिनाथम्। ॐ गां सायिनाथाय नमः। लक्ष्मीनारायणाय नमः। ॐ कृष्णराम शिवमारुत्यादि रूपाय नमः। ॐ शेष सायिने नमः। ॐ गोदावरीतट शिरडिवासिने नमः। ॐ भक्तहृदालदाय नमः। ॐ सर्वहृद्वादिने नमः। भूतावासाय नमः। ॐ भूतभविष्यद्वर्जिताय नमः। ॐ कालातीताय नमः। ॐ कालाय नमः। कालकालाय नमः। ॐ कालदर्पदमनाय नमः। मृत्युञ्जयाय नमः। अमर्त्याय नमः। ॐ मृत्याभयप्रदाय नमः। जीवाधाराय नमः। ॐ सर्वाधाराय नमः। भक्तावण समर्थाय नमः। ॐ भक्तावण प्रतिज्ञाय नमः। नवस्त्रदाय नमः। आरोग्य क्षेमदाय नमः। ॐ धनमाङ्गल्यप्रदाय नमः। वृत्तिसिद्धिदाय नमः। उत्तरमित्र कलत्रबन्धुदाय नमः। योगेश महाद नमः। आपत्बान्धवाय नमः। मार्गबन्धवे नमः। मुक्तिमुक्तिस्वर्गावोदाय नमः। ॐ प्रियाय नमः। प्रीतिवर्धनाय नमः। ॐ अन्तर्यामिने नमः। ॐ सच्चिदात्मे नमः। आनन्दाय नमः। आनन्दाय नमः। ॐ परमेश्वराय नमः। ॐ परब्रह्मणे नमः। ॐ परमात्मने नमः। ॐ परमसुखदाय नमः। परमेश्वराय नमः। ॐ ज्ञानस्वरूपिणे नमः। ॐ जगदपुत्रे नमः। ॐ भक्तानां मातृदातृपितामहाय नमः। भक्तवयप्रदाय नमः। ॐ भक्तपराधीनाय नमः। ॐ भक्तानुग्रहे कादराय नमः। ॐ शरणागतवत्सलाय नमः। ॐ भक्तिशक्तिप्रदाय नमः। ॐ ज्ञानवैराग्यदाय नमः। ॐ प्रेमप्रदाय नमः। ॐ संशये हृदयदौर्बल्ये पापकर्म वासनाक्षयकराय नमः। ॐ हृदयसन्धिविदगाय नमः। कर्मत्वन्द्रे नमः। शुद्ध षद्भदिताय नमः। ॐ गुणातीत गुणात्मने नमः। आनन्दकल्याणगुणाय नमः। अमित पराक्रमाय नमः। जैनी नमः। दुरुदृढादेव्याय नमः। पारजिताय नमः। त्रिलोके सस्कन्दी नमः। सकिरीटिताय नमः। सुरभक्तिमूर्तये नमः। सर्वसुन्दराय नमः। सुलक्षणाय नमः। वेङ्कटेशरमणाय नमः। अर्पुदानन्द्रिय नमः। प्रपन्नार्तिकराय नमः। संसारे सर्वदुःखक्षयकराय नमः। सर्वद्रुमुखाय नमः। सर्वान्तर्बहिस्थिताय नमः। सर्वमङ्गलकराय नमः। सर्वाभीष्टफलप्रदाय नमः। सर्वसन्मार्गस्थापनाय नमः। सद्गुरु साईनाथ गुरुवे नमः। अनेककोटि प्रार्थनाञ्जलिं समर्पयामि। श्रवणाद गुरुमहे समे காமாங்கா காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராஜ வை சிரவணாஜ மகாராஜாய நமः. शिरडिवासाय विद्महे सच्चिदानन्दाय धीमहि तन्नो साई प्रचोदयात्. சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞான சாய் பாபாவின் ஆசீர்வாதம் அறிவோம்.
அற்புதமாக துனி பூஜையின் தரிசனத்தை பெற்றுக்கொண்டோம். நம் தேவைகளை அருளும் அற்புதமான தெய்வத்தின் துனி பூஜை. அதற்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, இந்த அற்புதமான துனி பூஜைக்காக குருஜிக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, வாங்க இப்போ இந்த சிலிர்க்க வைக்கும் அற்புதத்தை தரிசனம் செய்வோம். இந்த அற்புதம் வெளிநாட்டில் வசிக்கும் சகோதரி லலிதா அவர்களுக்கு நிகழ்ந்தது. சகோதரி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை சொல்கிறேன் அண்ணான்ட்டு தான் இதை என்கிட்ட சொன்னாங்க. மகள் +2 படிச்சுக்கிட்டு இருக்காங்க. பிரமாதமாக படிக்கக்கூடிய மகள். அந்த 5 ரேங்க்குள்ளே வந்துடுவாங்களாம் ஸ்கூலில். அவ்வளோ பிரமாதமாக படிக்கக்கூடிய மகள். மெடிசன் படிக்கணும்னு சின்ன வயசுலேருந்தே ஆசை. தொடர்ந்து எல்லா முயற்சியும் பண்ணாங்க. +2 முடித்த கையோட எல்லா என்ட்ரன்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணிட்டாங்க. அற்புதமாக மெடிசன் கிடச்சிருச்சு சீட்டு. படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சின்ன பின்னடைவு, ஃபஸ்ட்டு செமஸ்டரும் எல்லாம் போயிடுச்சு, தேர்வாகவில்லை. இரண்டாவது செமஸ்டரும் தேர்வாகவில்லை. சகோதரி சொன்னாங்க, நீ சோர்வடையாத, உன்னால் முடியும், ஏன்னா நீ நல்லா படிக்கிற குழந்தை. அப்படி தான் நம்ம குழந்தைங்களை தேற்ற வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் குழந்தைங்களை டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. எதனால் அப்படி நடக்குதுங்கிறத ஆராய்ந்து அவர்களுக்கு நாம் தைரியம் ஊட்ட வேண்டும். சகோதரி செஞ்சது பிரமாதமான விஷயம். அந்த மாதிரி நேரத்தில் தான் யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு அதிர்ச்சி தரும் தகவல் வருகிறது, நீங்கள் கல்லூரியிலிருந்து விலகுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி ஒரு அதிர்ச்சியான செய்தி இல்லைங்களா? ஒரு குழந்தை படிச்சுக்கிட்டு இருக்கா, 2 செமஸ்டர் தேர்ச்சி ஆகலை, கல்லூரி விட்டு விலகுங்கள்னு ஒரு கடிதம் வருகிறது. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில. குழந்தை அழறா. சகோதரி தேற்றுகிறார்கள், நீ கவலையே படாத, பாபா இருக்கார், நம்ம பாபாட்ட பிரார்த்தனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சகோதரருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சகோதரர் ஒரு அற்புதமான ஐடியா கொடுக்குறார், நம்ம ஏன் அப்பீல் பண்ணக்கூடாது, ஏன்னா குழந்தை நல்லா படிக்கிற குழந்தை, நல்ல மார்க் வாங்கக்கூடிய குழந்தை, என்ன பிரச்சனைன்னு தெரியல, நம்ம அப்பீல் பண்ணுவோம், நீ அப்பீல் பண்ணுன்னாங்க. சகோதரிக்கு அது நல்ல ஐடியாவாகப்பட்டது. உடனே போய் அப்பீல் பண்ணிட்டாங்க. அப்பீல் பண்ணால் யூனிவர்சிட்டியில் சொல்கிறாங்க 8 வாரம் டைம் வேணுங்கிறாங்க. 8 வாரம்னா 2 மாதங்கள் இல்லையா? சகோதரி நேர பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டார்கள். சாய்நாத ஸ்தவன மஞ்சரி, 5 விளக்கு பூஜை எல்லாம் செய்கிறாங்க. பிரமாதமாக நடக்குது எல்லாமே. சகோதரி சத்சரிதம் எடுத்து அந்த சாப்டர் 29 அந்த டெண்டுல்கர் பையன் அந்த கதை படிக்கிறாங்க. ஏன்னா அதுலேயும் மெடிக்கல் காலேஜ் வரும் இல்லையா, அதுலேயும் அது மெடிக்கல் எக்ஸாம் தான் வரும். அது சகோதரி பிரமாதமாக அந்த கதையை படித்து கொண்டே இருக்கிறார்கள். டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த கதை தான் படிப்பாங்க. ஏன்னா சாய்நாதர் தெளிவாக சொல்லியிருக்கார், உன் விதி உன்னை இடித்தாலும் நீ கவலைப்படாத, முயற்சி பண்ணிக்கொண்டே இரு, நான் இருக்கிறேன் கூட அதில். அதனால் சகோதரி பிரமாதமாக அதை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ 2 வாரத்தில் சகோதரிக்கு யூனிவர்சிட்டியிலேருந்து க்ரீன் சிக்னல் வந்துருச்சு.
மிகப்பெரிய சந்தோஷம். யூனிவர்சிட்டின்னு சொல்கிறாங்க, திருப்பி ரீஜாயின் பண்ணுங்க நீங்கள் அப்படின்னாங்க. மகளுக்கும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். இவங்க சாப்டர் 29 படித்தாங்க. சகோதரியின் மகள் ரீஜாயின் பண்ண டேட் ஆகஸ்ட் 29. பாருங்கள் எப்படி ஒரு ஆசீர்வாதம் பாருங்கள். அமர்க்களப்படுத்துகிறார் சாய்நாதர். சாய்நாதர் அற்புதமாக ஒரு மெசேஜ் அனுப்புகிறார். நீ இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறது வித் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரமாதமாக ஒரு மெசேஜ் கொடுக்குறார் சாய்நாதர். சகோதரி வந்து கண்களில் கண்ணீரோடு சாய்நாதருக்கு நன்றி சொல்கிறார்கள். அடுத்து செமஸ்டர் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ பாபாவின் படம் ஒன்று சகோதரிக்கு அனுப்புகிறாங்க யாரோ ஒருத்தர். அதில் பார்த்தீங்கன்னா அப்படி ரைட் ராயலாக கை காட்டுறார், போ தைரியமாக போங்கிற மாதிரி பிரமாதமாக கை காட்டுறாரு. அண்ணா குழந்தை பிரமாதமாக படிச்சுக்கிட்டு இருக்கான்னாங்க. அதான் உண்மை சத்தியம். அதாவது குழந்தைங்க திடீர்னு சுணக்கிறாங்கன்னா அதுக்காக நம்ம வந்து அவங்கள தப்பாக பேசக்கூடாது, தவறாக பிஹேவ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு அவர்களை ஊக்கப்படுத்தினால் நிச்சயமாக அந்த குழந்தைகள் பிரகாசமாக வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுதான் சாய்நாதர் நமக்கு இந்த அற்புதத்தின் மூலம் உணர்த்துகிறார். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குழந்தைகளிடம் பேசுங்கள், என்ன பிரச்சனைன்னு தெரியும், அழகாக அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிங்க, அதை பண்ணுங்க. அதை சாய்நாதர் அதானே சொல்கிறார், உன் முயற்சியை கைவிடாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு அப்படிங்கிறார் இல்லையா? அதுதான் சாய்நாதர். நமக்கு அருளாசிகளை வழங்குவதற்காகத்தான் நம்மோடு இருக்கிறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த 5 அற்புதங்களையும் கொடுத்ததற்காக அமர்க்களப்படுத்திட்டார் இல்லையா? 5 அற்புதமும் பிரமாதம். அந்த 3 சகோதரிகளின் ஆசையை எப்படி பூர்த்தி பண்ணி வச்சார் பாருங்க. சகோதரி அந்த புத்தகத்தில் படிக்கிறார்கள், வடநாட்டில் மட்டும்தான் உங்கள் தரிசனம் கிடைக்குமா? இல்லை, உனக்கு இங்கேயே கொடுக்குறேன், பிரமாதமாக கொடுக்குறார். அடுத்து சகோதரி புத்தாண்டு அன்று எங்கள் வீட்டுக்கு வாங்க பாபா, கரெக்டாக புத்தாண்டு அன்றைக்கே வர்றார். பாபா நான் உங்களுக்கு மாலை போடணும், உங்கள் பாதத்தை தொட்டு வணங்க வேண்டும், அதற்கும் ஆசீர்வாதம் கொடுக்கிறார். பாபா எனக்கு ஒரு வேலை வேணும், என் கணவருக்கு ஒரு வேலை வேண்டும், எங்கள் ஃபினான்ஸ் ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகணும், எல்லாத்தையும் சால்வ் பண்ணி வைக்கிறேன், கவலையப்படாத அப்படிங்கிறாரு. பிரமாதமாக சால்வ் பண்ணி வைக்கிறார். அடுத்து இந்த வெளிநாட்டில் வசிக்கும் சகோதரிக்கு என்ன அற்புதம் அல்ல, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு ஒரு பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தி நம்ம மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துகிறார். இது எதற்காக இந்த அற்புதத்தை சொல்ல வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியல சாய்நாதர். இது பல பேருக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதம். எந்த ஒரு அதிர்ச்சி நிகழ்வு நடந்தாலும் கவலைப்படாதீர்கள், நான் இருக்கிறேன், உனக்கு முன்னேற்றம் தருவது என் பொறுப்புன்னார் சாய்நாதர் இல்லையா? நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். எப்படி நடத்தி காட்டினார் பாருங்க எல்லாருக்கும். அதுதான் சாய்நாதர். அடுத்த அற்புதம் பாருங்க, அமர்க்களப்படுத்துகிறார். கும்பமேளாவில் ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் சிக்கிய ஒரு குடும்பத்தை காப்பாற்றி அமர்க்களப்படுத்துகிறார் அடுத்த அற்புதத்தில். அதை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம்.
இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி தான் முடிக்கிறோம். நான் இப்போ பிரார்த்தனை பண்ண போகிறேன். இந்த எபிசோட்லேயும் குழந்தைகள் நன்றாக எக்ஸாம் எழுத வேண்டும் என்று சொல்லி ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் நம்ம சொல்ல போகிறோம். வாங்க பிரார்த்தனை செய்வோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.